பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு தொடர் செய்தியை கேட்கப் போகிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆம், இந்த ஆசீர்வாதம் என்கிற தலைப்பில் அல்லது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற தலைப்பில் பல செய்திகளை 7 அல்லது 8 இல்லாவிட்டால் அதற்கு மேலாக செய்திகளை கேட்கப் போகிறோம். பரவசத்தோடு கூட காத்திருங்கள், ஆவலோடு கூட காத்திருங்கள். இந்த யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு இதை ஃபார்வர்ட் செய்யுங்கள். அவர்களும் இந்த சத்தியத்தில் வளரட்டும், அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். எண்ணாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடு போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். அன்பானவர்களே, இந்த உலகம் ஒரு மனிதனை ஆசீர்வாதமானவனாக பார்ப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அந்த உலகம் பார்க்கக்கூடிய எந்த காரணமும் இல்லாத மனிதர்களை பார்த்து ஆண்டவர் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறார். அதாவது உலகம் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்றதுக்கு அது சில மதிப்பீடுகளை வச்சிருக்கு. அந்த மதிப்பீடுகளின்படி அவன் இருந்தால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லும். ஆனால் பரலோகத்தின் தேவன் ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதற்கு அவரும் சில மதிப்பீடுகளை வைத்திருக்கிறார். அந்த கோணத்திலே அவர் நம்மை பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். பொதுவாக உலகத்தின் கோணம் என்ன? இந்த உலகம் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கப்பட்டவங்கிறத எதை வச்சு கணிக்கும் அல்லது எதை வச்சு மதிப்பிடும்னு சொன்னால், அவனுக்கு சொந்த வீடு இருக்கணும், அவனுக்கு சொந்த கார் இருக்கணும். அது வீடுனா குடிசை வீடு இருக்கக்கூடாது. ஒரு 2 மாடி கட்டடம், 3 மாடி கட்டடம், ஒரு கிரவுண்டு, 1.5 கிரவுண்டில் ஒரு பெரிய ஒரு மாளிகையாக இருக்கணும். BMW car, இல்லாட்டி ஆடி காரு, இப்படி நல்ல விலை உயர்ந்த பிராண்டட் கார்ஸ். அதுக்கப்புறம் அவன் வைத்திருக்கிற மொபைல் ரொம்ப காஸ்ட்லியான மொபைலாக இருக்கணும். அவன் வேலை பார்க்குற கம்பெனி ரொம்ப பெரிய கம்பெனியாக இருக்கணும். இல்லாட்டி அவன் சொந்த தொழில் வைத்திருக்கிறவனாக இருக்கணும். அவனுக்கு ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்கணும். இப்படி பல காரியங்கள். ஒரு 100-200 பவுனு இல்லாட்டி ஒரு 500 பவுனு வீட்டில் நகை இருக்கணும். அவனுக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் இந்த உலகம் ஒரு மனுஷனை பார்த்து, இவனுக்கு என்னப்பா பாக்கியவான், கொடுத்து வச்சவன், மகாராசன், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லும். ஆனால் ஆண்டவர் இந்த ஜனங்களை எந்த இடத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறார் என்றால், வனாந்திரத்திலே போய் கொண்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள். வனாந்திரத்தில் போகிற இந்த ஜனங்களுக்கு அடுத்த வேளைக்கு என்ன சாப்பிடுவோன்னு தெரியாது.
அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது, டென்ட் அடித்து குடியிருக்கிறாங்க. இப்போ மேகஸ்தம்பம் எழும்பிருச்சுன்னா உடனே டென்ட்டை காலி பண்ண வேண்டியது, அடுத்து எங்கே தங்குவோன்னு தெரியாது. ஸோ சொந்த வீடு கிடையாது, சொந்த வாகனம் கிடையாது, கால்நடையாக நடந்து போகிறாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே என்ன செய்வோன்னு தெரியாது. அடுத்து நிறைய வஸ்திரங்கள் அவர்களுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஓட்டாண்டின்னு நம்ம ஊரில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஓட்டாண்டியாக கிடக்கிற பரதேசியை போல இருக்கிற இந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு. ஆண்டவர் எதை மீன் பண்றாரு? பரலோகம் ஆசீர்வாதங்கிறத எப்படி கணிக்குது, அல்லது எதை வச்சு ஒரு மனுஷனை மதிப்பீடு செய்கிறது? நான் முன்பு சொன்னது போல உலகத்தின் மதிப்பீடு வேற, பரலோகத்தின் மதிப்பீடு வேற. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் கூட உலகம் ஒரு மனிதனை எப்படி மதிப்பிடுகிறதோ அந்த மதிப்புக்கு ஈடாக தாங்கள் வாழ வேண்டும் என்று ஆஸ்தியை பெருக்கி கொண்டிருக்கிறார்கள். 4 பேர் நம்மளை மதிக்கணும்னா இதெல்லாம் தேவை, நம்மளும் அப்பதான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு தெரியும் அப்படின்னு உலகத்தின் பார்வையிலேயே தங்களை பார்க்கிறார்கள். இப்போ ஒன்றுமில்லாத இருந்த அந்த ஜனங்களை ஆண்டவர் ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார்? யாத்திராகமத்தின் புத்தகம் 12ஆம் அதிகாரத்தில் 40-41. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் 430 வருஷம். 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனையெல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட்ட கூட்டம், அல்லது எகிப்து தேசத்திலிருந்து வெளியே அழைக்கப்பட்ட கூட்டம், அல்லது எகிப்து தேசத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம். அழைக்கப்பட்ட கூட்டம், தெரிந்தெடுக்கப்பட்ட கூட்டம், பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டம். இந்த கூட்டம் சாதாரணமாக பிரித்தெடுக்கப்படவில்லை, அழைக்கப்படவில்லை, விடுவிக்கப்படவில்லை. ஆண்டவர் ஒரு ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் இந்த ஜனங்களை மீட்டெடுத்து கொண்டு வந்தார். எகிப்து என்பது பாவத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. எகிப்து என்பது அடிமைத்தனத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். பிசாசுக்கு அடையாளமாக இருக்கிற பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். ஏன் உயிரோட வாழணுங்கிற நிலைமையில அவங்க வாழ்க்கை மிகவும் கசப்பாக இருந்தது. அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் கிடந்தாங்க இந்த ஜனங்கள். அந்த அடிமைத்தனத்தில் இருந்த ஜனங்களை ஆண்டவர் வெளியே கொண்டு வந்ததற்கு அவர் பயன்படுத்தின ஒரு காரியம், வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அதன் இரத்தத்தை எடுத்து அந்த வீட்டினுடைய நிலைக்கால்களிலே பூச வேண்டும். வீட்டின் நிலைக்கால்களிலே பூசிவிட்டால் அங்கே எகிப்தில் இருக்கிற ஜனங்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக ஒரு தூதனை கர்த்தர் சங்கார தூதனை அனுப்புவார். அந்த சங்கார தூதன் இந்த வீட்டுக்குள் நுழைய மாட்டான். ஒரு பெரிய ஆபத்திலிருந்து தப்புவிக்கப்பட்டு ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் தண்டனைக்கு தப்பி வந்த கூட்டம், அல்லது கோபாக்கினைக்கு நீங்களாக மீட்கப்பட்ட ஒரு கூட்டம் என்று சொல்லலாம். ஆக்கினைக்கு விலக்கப்பட்ட ஒரு கூட்டம். வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் பூசப்பட்ட வீடு.
அப்படி பூசப்பட்டதினால் கொடுமைக்காரனாகிய பார்வோனுடைய பிடியிலிருந்து மீட்கப்பட்ட கூட்டம். இப்போ புரியுதா உங்களுக்கு? ஆண்டவர் இந்த ஜனங்களை பார்த்து ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டவர்னு சொல்றாரு? உலக மனுஷன்ட்ட இருக்க ஆசீர்வாதம் இவங்கள்ட்ட இல்லை, ஆனால் இவங்களுக்குரிய அனுபவம் உலக மனுஷனுக்கு இல்லை. ஆம் தெய்வ பிள்ளையே, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உலகத்தில் ஆண்டவரை அறியாத மக்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து, உயர்வை பார்த்து, நானும் தேவனுடைய பிள்ளையா இருக்கேன், எனக்கு ஒரு ஆசீர்வாதமும் இல்லையேன்னு அடிக்கடி நீ தனியாய் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயே, இப்பொழுது புரிகிறதா நீ எதை வைத்து மதிப்பிடுகிறாய் என்று? பொன்னையும் பொருளையும் வைத்து மதிப்பிட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் ஆண்டவர் உனக்கு கொடுத்த அனுபவத்தை வைத்து உன்னை மதிப்பிடுகிறார். நீங்கள் யார் தெரியுமா? மீட்கப்பட்ட கூட்டம். பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து. பவுல் கொலோசியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், இருளின் ராஜ்யத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்தவர். இருளின் ராஜ்யத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்தவர். பவுல் இன்னொரு நிருபத்தில் கலாத்தியருக்கு எழுதும்பொழுது, இப்பொழுது இருக்கிற இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்தார். ஆம், எகிப்து இந்த பாவ உலகத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. பார்வோன் பிசாசுக்கு அடையாளமாக இருக்கிறான். இந்த பிசாசின் அடிமைத்தனத்தில் இருக்கிற இந்த உலகத்தில் பாவத்தில், அசுத்தத்தில், சாபத்தில் அடிமைகளாக கிடந்தோம். ஆனால் தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராகி நம்மேல் வைத்த அன்பினாலே தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி முழு உலகத்தின் மக்களும் இந்த பிசாசின் கையிலிருந்து விடுவிக்கப்பட, முழு உலகத்தில் இருக்கிற மக்களும் பாவத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட அவரை பாவ நிவாரண பலியாக அவரை ஒப்பு கொடுத்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி என் ஆண்டவர். பேதுரு தன்னுடைய நிருபத்திலே முதலாம் நிருபத்தின் முதல் அதிகாரத்தில் எழுதும்போது, உங்களுடைய முன்னோர்களுடைய பாரம்பரியத்தின்படி நீங்கள் வெள்ளினாலும் மீட்கப்படாமல் பொன்னினாலும் மீட்கப்படாமல் கிறிஸ்து இயேசுனுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் என்று அறிந்து என்று சொல்லுகிறார். மீட்கப்பட்டிருக்கிறீர்களே என்று அர்த்தம் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் ஒரு மனிதன் அடிமையாக போயிட்டா குறிப்பிட்ட வயசுக்கு இவ்வளவு பணத்தை கொடுத்து மீட்கணும்னு மதிப்பு செய்வாங்க. ஒரு 50 வயது உட்பட்டவர்களை இந்த சேக்கல் கணக்கின்படி மதிப்பிடுவாயாக, 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களை இப்படி மதிப்பிடுவாயாக, பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு 5 வயசு வரைக்கும் ஒரு மதிப்பீடு செய்யணும். மீட்கப்படுவதற்கு பணத்தின் அளவை வைத்திருந்தார்கள். இதைத்தான் பேதுரு சொல்லுகிறார், முன்னோர்களுடைய பாரம்பரியத்தின்படி வெள்ளி காசை கொடுத்து பொண்ணை கொடுத்து நீங்கள் மீட்கப்படலை, விலையேறப்பட்ட ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள். இந்த மீட்கப்பட்டவர்களுக்கு என்ன இல்லை? ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இந்த உலகம் பாவத்தில் கிடக்கிறபடினால் பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தில் வாழ்கிற மக்களுக்கு இந்த சரீர மரணம் மட்டுமல்ல, ஆன்மீக இரண்டாம் மரணம், நித்திய நரக தண்டனை உண்டு. அந்த நரக தண்டனையிலிருந்து எல்லாரையும் மீட்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார்.
அப்படி அந்த இரத்தத்தை விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் மீட்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள். மீட்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடுவார்கள். ஆம், புலம்பல் பாடிக்கொண்டிருந்த நம்மளை ஸ்தோத்திர பாடல் பாட வைத்தது ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் கிடைத்த விடுதலை. நம்மெல்லாம் விடுவிக்கப்பட்ட விடுதலையான வெற்றி எனக்கு உண்டெல்லாம் பாடுறோமே, இந்த பாவத்திலிருந்து இயேசு நம்மை விடுவித்திருக்கிறார். இந்த அர்த்தத்தில் தான் பிதாவாகிய தேவன் யெகோவா பிலேயாமை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த பிலேயாமுக்கு ஒன்றுமே புரிஞ்சிருக்காது. இவங்கெல்லாம் பரதேசியை போல இருக்காங்க, இவங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்களா? அவருடைய அனுபவம் ஆசீர்வதிக்கப்பட்ட அனுபவம். அவருடைய வெளிப்பிரகாரமான அடையாளங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல தெரியவில்லை, ஆனால் அவருடைய அனுபவம் மீட்கப்பட்ட கூட்டம். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, உன் பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை விட பெரிய கார் வைத்திருக்கலாம், நிறைய சொத்து சுகம் வச்சிருக்கலாம். அவனை பார்த்து ஏங்காத, அது அழிந்து போகக்கூடியது. ஆனால் அவனுக்கு இல்லாத ஒரு அனுபவத்தை கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ மீட்கப்பட்டிருக்கிறாய். இயேசுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால தான் எபேசியர் 1:3 சொல்லப்பட்டிருக்குது, உன்னதத்திலே சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உன்னை ஆசீர்வதித்து விட்டாருன்னு சொல்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினுடைய முதல் ஆசீர்வாதம் நாம் மீட்கப்பட்ட கூட்டம். எகிப்து என்கிற பாவத்திலிருந்து, பாவ தேசத்திலிருந்து இவர்கள் மீட்கப்பட்டபடினால் தேவன் சொல்கிறார், இரத்தத்தினால் விலக்கி வாங்கப்பட்ட கூட்டம். எனவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகிய நாம் நமக்கு கிடைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தினுடைய மேன்மையை உணர வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 10-12 நிமிஷங்களாக இந்த செய்திகளை கொடுக்கிறேன். சிலர் கேட்டுக்கொண்டாங்க, ரொம்ப லாங்கான செய்தி இல்லாமல் ஷார்ட்டாக இருந்தால் சீக்கிரத்தில் பார்க்க உதவியாக இருக்குமேன்ட்டு. தொடர்ந்து டெய்லி கொடுக்கறதுனால பல எபிசோடுகளை அவங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்கள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். உலகத்தின் மதிப்பீட்டில் என்னை பார்க்காமல் தேவனுடைய மதிப்பீட்டில் நான் என்னை பார்ப்பேனே ஆனால் உண்மையிலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் தான். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று நீர் சொல்லுகிறதற்காக நன்றி. ஏற்கனவே அவர்கள் மீட்கப்பட்டவர்கள், விடுதலையாக்கப்பட்டவர்கள். ஒருவேளை இதை பார்க்கிற யாராவது இன்னும் இந்த அனுபவத்துக்குள் வராமல் இருப்பார்கள் என்றால், இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்தார் என்பதை விசுவாசித்து, இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்து, ஆண்டவரே நீர் இரட்சகர் என்பதை அறிக்கை செய்து, தங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து இப்பொழுதே இந்த மீட்பின் அனுபவத்தை பெறுவார்களாக. இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் மீட்கப்பட்ட கூட்டமாய் மாறும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஏற்கனவே மீட்கப்பட்ட கூட்டம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற உணர்வோடு வாழ உதவி செய்யும். பிசாசு கொண்டு வருகிற பல சந்தேகங்களை மனதிலே போட்டு குழப்பிக் கொள்ளாதபடி நான் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டேன் என்கிற உறுதியான மனதோடு உம்மை அதிகமாய் துதிக்க கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.